வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் ஃபோன் கால் என்ற தலைப்பில் ஒரு கதை கூறுகிறேன். பக்கத்து வீட்டு மாமியும் நானும் வாசலில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். அப்போது நான் இன்று காலையில் விழித்த முகம் சரியில்லை என்று நினைக்கிறேன். ஃபோன் கால் ஒன்று வந்தது. அம்மாதான் பேசினாள். சீரியஸ், சீக்கிரம் வா புறப்பட்டு என்றாள். எனக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அம்மா தான் பேசினாள். ஐயோ மாமி, அப்பாவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு போலிருக்கு. போன தரம் நான் போய் பார்க்கும்போதே அவர் ரொம்ப முடியாமல் இருந்தார். அப்பவே என் கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போமான்னு சொன்னார். நான் கேட்கலையே. பதறாதேடி சரளா, உங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமாக போயிட்டு வா. உடனேயும் கிளம்ப முடியாதே, குழந்தைகளை ஸ்கூலில் போய் கூட்டிட்டு வரணும், அவருக்கு நியூஸ் கொடுக்கணும். போட்டது போட்டபடி கிடக்கு, நான் என்ன செய்வேன்? நீ வேலையை பாரு, நான் ஸ்கூல் போய் குழந்தைகளை கூட்டிட்டு வரேன். பதறாம காரியம் பண்ணணும். ரொம்ப thanks மாமி. ரெண்டு தறி தள்ளுதானே, அக்கா இருக்கா, அவளுக்கும் நியூஸ் வந்திருக்கும். அவசரத்தில் ஒன்றுமே புரியல மாமி, என்ன செய்யறது? ஸ்கூல் போகிற வழியில தானே உன் அக்கா இருக்கா, அவ ஆத்துக்கும் போயிட்டு வரேன். என்ன சொல்லணும்? அவளை கிளம்பி உடனே வர சொல்லுங்க. அவளுக்கு என்ன புள்ளையா குட்டியா, என்ன வேலை இருக்க போகிறது? இங்கிருந்து ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லிடுறீங்களா? ஆகட்டும், வரேன். அப்பாவின் உடல் நிலைமையை விட எனது தங்கையின் கவலைதான் எனக்கு அதிகமாக இருந்தது. அப்பா நல்லா இருக்கும்போதே அவளுக்கும் ஒரு வரன் அமைந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். அம்மாவும் முடியாதவள்தான். அப்பா போனா பின்னாடியே அம்மாவும் போயிடுவாள். அப்புறம் அவள் நிர்கதியாய் நிற்க வேண்டி வருமே. என்ன குழப்பத்தினிடையே நான் வேலைகளை கவனித்தேன். அக்காவும் பதறியபடிதான் ஓடி வந்தாள். சரளா, என்னடி இப்படி ஆயிடுச்சு? இழுத்துட்டு கிடக்கோ இல்லை போயிடுச்சா தெரியலையே. எனக்கும் அதுதான் புரியலக்கா. நம்ம கூட ஒரு அண்ணன் தம்பி பிறக்காம போயிட்டாண்டி. இனி அந்த சுமையை யாரு சுமக்கிறது? அண்ணன் தம்பி பிறந்திருந்தா மட்டும் தாங்கிடுவாங்களா என்ன? எதுக்கும் மனசுன்னு ஒன்று இருந்தா தானேக்கா. அதற்குள் குழந்தைகளும் வந்து சேர்ந்தனர். சரளா, ஒன்றும் அவசரம் வேணாம், பொறுமையாகவே கிளம்பு. என்னக்கா சொல்கிற? ஆமாண்டி, விவரமாக தான் சொல்கிறேன். ஒரு வேளை இழுத்துட்டு கிடக்குதுன்னு வச்சுக்கோ. நம்மை பார்த்தா உடனே ராதாவை நம்ம கையில் பிடிச்சி கொடுத்து இவளை நீங்கள் தாமா பார்த்துக்கணும் என்று சொன்னால் சொன்னா என்ன அப்படிதான் சொல்லுவார். நமக்கும் ஏதும் சொல்ல முடியாது. சாகிறவருக்கு சத்திய வாக்கு கொடுத்துட்டா அப்புறம் அதை நிறைவேற்றணும். இந்த தர்ம சங்கடம் வேணாம் பாரு. எப்படியும் போற உயிர் போகத்தான் போறது. நீயும் நானும் என்ன பிடிச்சா நிறுத்த முடியும்? அப்போ என்ன செய்யலாம்னு சொல்ற? பொறுமையாவே போவோம், உயிர் அடங்கட்டும். அது பாவம் இல்லையாக்கா? பாவ புண்ணியத்தை பார்த்தா முடியுமா? ப்ராக்டிக்கலாக நினச்சி பாரு. சமீபமாக தான் ரங்கூன் ராதா படம் சேட்டலைட் டிவியில் பார்த்தேன். அதில் வர மாதிரி நடக்காதுன்னு என்னடி நிச்சயம்? கூட பிறந்தவளே நம்ம வாழ்வுக்கு யமனா வந்து சேரணுமா? சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி வராதுன்னு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? கூட பிறந்தவளே நம்ம வாழ்வுக்கு யமனா வந்து சேரக்கூடாது இல்லையா? அதுவும் எனக்கு பிள்ளை வேற இல்லை. என் புருஷன் எது சமயம்னு பார்த்துட்ருக்கான். ம் புள்ளக்குட்டி பத்தவன் மட்டும் யோக்கியமா இருக்கானா சொல்லு? நமக்கும் வயசாயிடுச்சு. ஒரு வயசு பொண்ணை கொண்டு வந்து வச்சுக்க முடியுமான்னு சொல்லு. நீ சொல்றதும் வாஸ்தவம்தான். எல்லா படங்களிலும் கூட நானும் நிறைய பார்த்திருக்கேன், மச்சினியால எத்தனை கொலையெல்லாம் நடக்குதுன்னு. நீயும் நானும் தான் பார்த்தோமே. ஆனா அம்மாவும் அவளும் எங்கேக்கா போவாங்க? இருக்கிற இடத்துலயே இருக்கட்டும். ஏதோ மாசம் மாசம் நம்மளால முடிஞ்ச காசை அனுப்பி வைக்கலாம். போன வருஷம் ஒரு வரன் வந்தானே, அவனுக்கு என்ன குறைச்சலாம்? அந்த பொண்ணுக்கு தான் பெரிய ராஜகுமார்னு நினப்பு. ஏதோ நம்மளை விட கொஞ்சம் சிவப்பு தோல். அவளை வேண்டான்னு அவனை சொல்லிட்டால, இவங்களும் விட்டுட்டாங்க. பாவம் செல்ல பொண்ணு கிழிச்சு கோட்டையை தாண்ட மாட்டாங்க. ஏதோ வந்த வரைக்கும் சரின்னு கொடுங்கன்னு நான் அவ்வளவு தலைபாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டாங்களா? அக்கா, நீ சொல்றது அநியாயம். ஆனாலும் அவன் நெருப்புல குளிப்பாட்டின மாதிரி இருந்து இருந்தான் இல்லையா? என்னடி பேசுற நீ? உனக்கும் எனக்கும் என்ன சரியான ஜோடியாவ மாப்பிள்ள வந்தாங்க? பெத்தவங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு நாம சரின்னு சொன்னோம். அவதான் பிடிவாதக்காரியா இருக்காளேக்கா. அவளுக்கு என்ன சொல்லுவா? இவங்களுக்கு புத்தி எங்கே போச்சு? ஒரு பாரம் இறங்கி இருக்கும் இல்லையா? இப்ப சாக போறப்போ என் பொண்ணை விட்டுட்டு போறேனேன்னு துடிக்கிறதால புண்ணியம் இல்லையே. பேசிக்கொண்டே நான் வீட்டு வேலைகளை முடித்தேன். இதற்குள் அவரும் வந்து விட்டார். நீ இந்நேரம் கிளம்பி இருப்பேன்னு நினைச்சேன் என்றார். என்ன பண்றது, பிள்ளைகள் வரணும். போட்டது போட்டபடி எப்படி போறது? அதனால தான். சரி சரி, கிளம்பு போகலாம். என்ன நீங்களும் வரீங்களா? என்ன முட்டாள்தனமான கேள்வி கேட்குற? அங்கே எப்படி இருக்கோ என்னவோ. போன பிறகு எங்கே போய் பார்க்க போறோம்? சாகும்போது அவர் மனசுல உள்ளதையாவது சொல்லுவார் இல்லையா என்று அவர் கூறியதும் அக்கா அர்த்த புஷ்டியுடன் என்னை பார்த்தாள்.
என்னங்க உங்க வீட்டுக்காரர் எங்கங்க என்றார் அக்காவிடம். அவருக்கு சொல்லிட்டேன், நேராக அங்கே வரேன்னு சொல்லிட்டார். நாங்கள் கிளம்பினோம். பஸ் பயணம் முழுவதும் அப்பாவை பற்றிய நினைவுதான். அந்த ஆனந்தமான நாட்கள், பிள்ளைகளிடம் ஆசை மிகுந்த அந்த அன்பு முகம் என் மனதில் வந்து வந்து போனது. வளர்ந்துவிட்டால்தான் நாம் எத்தனை சுயநலவாதிகளாக போய்விடுகிறோம். எண்ணத்தை கொண்டு வந்தோம், எண்ணத்தை கொண்டு போக போகிறோம். ஏன் இவ்வளவு தன்னலம்? பஸ் ஊரை அடைந்தது. தெருமுனையிலேயே கால்கள் பின்னியது. வீட்டிலே கூட்டம் இருந்தது. எல்லாமே முடிந்து விட்டது போலும். நடுக்கத்துடன் வாசலில் கால் எடுத்து வைத்தேன். அம்மா ஓடி வந்து எங்களை கட்டிக்கொண்டு அழுதாள். பூவும் பொட்டுமாய் இருக்கும் இந்த மங்களமான முகத்தை இனி எங்கே நாம் காண்போம்? அழாதேமா, அழாத, நாங்கள் இருக்கோம் இல்லையா, நீ ஏன் கலங்குற? உண்மையாகவே மன ஈரத்துடன் கூறினேன். அம்மாவை அணைத்து கொண்டு சகோதரிகள் இருவரும் அழுதோம். அப்பா என்று அலறிக்கொண்டு உள்ளே ஓடிச் சென்ற போது நாங்கள் இருவரும் அதிர்ந்து போனோம். கூடத்தில் கிடத்தப்பட்டிருந்தது அப்பா அல்ல, தங்கை ராதா. அப்பாவுக்கு கஷாயம் போட்டு கொடுமான்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போயிருந்தேன்டி. ஸ்டவ் சத்தம் அப்பாவை தொந்தரவு பண்ணிடக்கூடாதேன்னு சமையலறையை பூட்டி விட்டு பற்ற வச்சிருக்கா. பத்திக்கிச்சு என் குழந்தை. ஐயோ, கைகால் விளங்காத அப்பாவால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுடி. இவ்வளவு நேரம் உங்களுக்காக அவள் உயிரை பிடிச்சி நிறுத்தி வச்சிருந்தா. இப்பதான் எல்லாமே அடங்கிடுச்சு. அம்மா அலறினாள். நாங்கள் இருவரும் ராதாவின் கால்களில் விழுந்து கதறினோம். யாருக்குமே நான் பாரமில்லக்கா. அவளுடைய அசுரரி குரல் எங்கள் காதுகளில் விழ குற்ற உணர்வில் நான் கதறினேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.